நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பராக cauliflower gravy செய்ய போகிறோங்க. அதுக்காக cauliflower பூ வந்து ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம். மூணு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறோம். அது கூட திருவுண தேங்காய், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக வந்து கசகசா எல்லாத்தையும் போட்டிருக்கிறத நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். முதல்ல நம்ம cauliflower வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு cauliflower பூவை நம்ம அதில் உடச்சி போட்டுட்டு சின்ன சின்னதாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் நம்ம அதிலே வச்சுருக்கணும். அப்போ தான் அதில் உள்ள புழு பூச்சி எதாக இருந்தால் செத்து நம்ம வெளியில் வந்துடும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா ஆரோக்கியமானதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்ம cauliflower எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தா cauliflower பூவை நம்ம சின்ன சின்னதாக நறுக்கியாச்சுங்க. இங்கே பாரு, நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு அதில் உப்பு கொஞ்சம் போது மஞ்சத்தூள், கொஞ்சம் போது கல் உப்பு போட்டு காலிஃப்ளவரை உடச்சி அதில் போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே வச்சிட்டோம். இதில் வந்து கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வெள்ளை கலர் புழு இருக்கும், அதெல்லாம் செத்து தனியாக வந்துடும். மஞ்சத்தூள் கிருமி நாசினி அதனால் நம்ம போட்டிருக்கிறோம். இது கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயத்தை நறுக்கி எடுத்துக்கிட்டோம். ஒரு சின்ன தக்காளி நறுக்கி எடுத்துருக்குறோம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய், சோம்பு, கசகசாவை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. வாங்க இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சூப்பராக cauliflower gravy செஞ்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு நம்ம எண்ணெய் சட்டி அதில் வச்சாச்சு. இப்போ சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சன்ஃப்ளவர் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு பட்டை பீஸை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. அது கூட பிரியாணி இலை ஒரு இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டை ஓரளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு இதில் கல் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் அதில் சேர்த்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் அதில் போட்டாச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் காலிஃப்ளவரோட கலக்கிற அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம காலிஃப்ளவர் நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. மசாலாலாம் காலிஃப்ளவரோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் சோம்பு கசகசாவாக இதில் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து எல்லாத்தையுமே இதில் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய், சோம்பு, மசாலா, காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிஞ்சு வரட்டும். cauliflower gravy நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா கிரேவி கெட்டியானதுக்கப்புறமா மல்லித்தழை மேலே தூவி நம்ம இறக்கிற வேண்டியதான். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கெட்டினமானதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். cauliflower gravy நல்லா கொதித்து கெட்டினமாக வந்துருச்சுங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழையை மேலே தூவிட்டு இறக்கிடலாம். வாசமே சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம். cauliflower gravy சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து வந்துருச்சு. வாசமே சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நம்ம சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்கு வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.